ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் என்னிடத்தில் காண்பேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அன்புக்குரியவர்களே, ஆகார் தன்னுடைய நாச்சியாரை விட்டு பிரிந்து வனாந்திரத்திலே தனியாக அலைந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கை முடிந்தது, இனி இல்லை என்று நினைத்த நேரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் அவளிடத்திலே வந்து அவளுடைய அவள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மாத்திரமல்ல, அவளுடைய எதிர்காலத்தை குறித்து பேசி திட நம்பிக்கை அளித்து மீண்டும் அவளுக்கு ஒரு வாழ் வாழ்க்கை கொடுத்த பொழுது ஆகார் ஆண்டவரை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் என்னிடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தோல்விகள், ஏமாற்றங்கள், போராட்டங்கள் என வந்து கொண்டிருக்கிற நேரத்திலே யாரும் நம்மை காண்பது இல்லை, யாரும் நம்முடைய காரியத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த பிரச்சனையில் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஒன்று மட்டும் நினைத்து கொள்ளுங்கள், நம்மை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. ஆகாரை அலைந்து திரிந்த ஆகாரை பார்த்து பேசின அதே தேவனுடைய வார்த்தைகள் இன்றும் நம்மோடும் பேசுகிறது. நீர் என்னை காண்கிற தேவன். அன்புக்குரியவர்களே, ஆகாரை அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கின தேவன் நம்மோடும் கூட இருக்கிறார். நாமும் தைரியமாக இருப்போம். நீர் என்னை காண்கிற தேவன்.